آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من الرحمن إنك أنت الوهاب. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. கிருபையுள்ள ரஹ்மானே, என் ரட்சகனே, என் நாயகனே, நாங்கள் தெரிஞ்சோ தெரியாத அனைத்து பாவமும் மன்னித்து அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் உடம்பில் உள்ள அனைத்து உறுப்பு செய்த பாவம் அனைத்து மன்னித்து அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தை செய்த பாவம், குடும்பத்தார் செய்த பாவம், உஸ்தாமார் செய்த பாவம் அனைத்து பாவமும் மன்னித்து அருள்வாயாக. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் உஸ்தாத் எங்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார். யா அல்லாஹ், யா அல்லாஹ், அவங்களுக்கு நன்மையை அதிகப்படுத்தி யா அல்லாஹ். அவங்க செய்த பாவங்களை அனைத்தும் மன்னித்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யார் யார் இங்கெல்லாம் குரான் ஓத தெரியலையோ அவங்களுக்கெல்லாம் குரான் ஓத வைத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய கலாம் ஷெரீஃபை வர வைத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் ஹஜ் உம்ராவுக்காக நியத்து வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த நியத்தை கபூல் செஞ்சு விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மாதத்துடைய பிரசிடெண்ட் அவருடைய செய்த பாவம் மன்னித்து அருள்வாயாக. யா அல்லாஹ், அவங்களுக்கு நன்மையை அதிகப்படுத்தி யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவங்களுடைய அத்தா கலிஃபத்துல்லா அவர்களுக்கு கபூரிலே அவங்களுக்கு வேதனை தந்திராத யா அல்லாஹ். அந்த கபரை பூஜை ஆக்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், வரக்கூடிய அட்டம்ப்டில் யார் யாரெல்லாம் அட்டம் வைக்கிறார்களோ அவர்களை பாஸாக்கி வைத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அட்டம் இருக்கிற ரொம்ப வருத்தமாக இருக்கின்றார் யா அல்லாஹ். அந்த அட்டம்ப்ட் அவர்களை பாஸாக வைத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த அட்டம்ப்ட் அவங்களுக்கு ரொம்ப சுலபமாக எழுதக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இப்போ நடந்துக்கூடிய அரபிக் எக்ஸாமே அவருக்கு இலகுவாக்கி வைத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடாது யா அல்லாஹ். ரொம்ப இலகுவாக ஆக்கி வைத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மாசாக்கு யார் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்கள் செய்த பாவம் மன்னித்து அருள்வாயாக. யா அல்லாஹ், அவங்களுக்கு நன்மையை அதிகப்படுத்தி யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த மாசாக்கு என்னென்ன தேவையோ அது அனைத்தும் நீ தான் அல்லாஹ் பூர்த்தி செய்யணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்கிட்ட யா அல்லாஹ் கேட்கணும் யா அல்லாஹ். நீ தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். உன்கிட்ட தான் அல்லாஹ் ஒரு பிச்சைக்காரன் எப்படி அவன் கையேந்தி அழுகிறானோ அதே மாதிரி உங்ககிட்ட கேட்கணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அழுகை வரமாட்டேங்கின்ற யா அல்லாஹ். அந்த அழுகை வர்றதுக்கு மலக்கு மலக்கு நெஞ்சத்தை தடவி விட மாட்டிருக்கா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அழுகை வரமாட்டேங்கின்றது யா அல்லாஹ். வீட்டில் கஷ்டத்தை இருந்தால் கஷ்டங்களை லேசாக்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அத்தா அம்மா எங்களுக்காக ரொம்ப கஷ்டப்படுகிறார் யா அல்லாஹ். அந்த கஷ்டத்தை அவங்க லேசாக்கி வைத்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்காக அத்தா ரொம்ப கஷ்டப்படுகிறார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நைட் பகலிலிருந்து இரவு வரை எங்களுக்காக வேர்வை சிந்துகிறார் யா அல்லாஹ். அதற்காகவே நாங்கள் படிக்கின்றோம் யா அல்லாஹ். அதை படித்து பெரிய ஆளாக வர வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நாங்கள் வர வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுக்கு ரிசுக்கை அதிகப்படுத்து யா அல்லாஹ். நாங்கள் பாவம் செய்தால் ரிசுக்கை தடை செய்து விடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரிசுக்கை அதிகப்படுத்தி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சாப்பிட்றது மட்டும் ரிசுக்கு கிடையாது யா அல்லாஹ், எல்லாமே ரிசுக்கு தான் யா அல்லாஹ். அதை நீ அதிகப்படுத்தி யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாலஸ்தீன் மக்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கின்றார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவங்க போரை லேசாக்கி வைத்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், 3 வேளை சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுகிறார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவங்களுக்கு 3 வேளை சாப்பாடு கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்கிட்டயே கேட்கின்றேன் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுக்கு கடைசி இறுதியில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கலிமாவை சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலும் நனவிலும் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். அவங்க பார்த்து கைகளை முத்தமிட்டு சந்தோஷப்படுகின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் அத்தா அம்மா கபரை லேசு, எங்கள் அத்தா அம்மா கபரை பூஞ்சோலை ஆக்கி வைத்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மறுமை நாளில் நாங்கள் விரண்டு ஓடுவோமே, மக்சர் மைதானத்தில் நாங்கள் விரண்டு ஓடுவோமே, அதை நாங்கள் அந்த பாக்கியத்தை தந்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த நாங்கள் எல்லா அனைவரும் குடும்பத்தார்கள் அனைவரும் கையை பிடித்து சுவனம் செல்ல வேண்டும் யா அல்லாஹ். அந்த பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ். யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைரி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பி இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.